பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு அப்புறமா நம்மளுடைய இந்திய இராணுவம் ஆபரேஷன் சிந்தூரை கையில் எடுத்து பாகிஸ்தானில் உள்ள 9 தீவிரவாத முகாம்களை அடியோடு அழித்து இன்னைக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு நிகழ்வை நடத்தி காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்தியா எப்பொழுதுமே தீவிரவாதத்துக்கும் பயங்கரவாதத்துக்கும் எதிரான நாடு அப்படின்றத உலக நாடுகளுக்கு மீண்டும் ஒரு முறை புரிய வச்சிருக்காங்க. இதற்கு முக்கிய காரணம் நம்மளுடைய இந்திய இராணுவமும் அதை வழிநடத்துகிற நம்மளோட பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களும் தான். அவங்களுக்கு ஒரு பெரிய சல்யூட் வச்சுட்டு இந்த வீடியோக்குள்ளே போவோம். கடந்த 2 வாரங்களாகவே எல்லைக்கோட்டில் பிரச்சனை, எல்லைக்கோட்டில் பதற்றம் அப்படின்ற விஷயங்களை ஊடகங்களும் பத்திரிகைகளும் தொடர்ந்து வெளியிட்டே வராங்க. இந்த எல்லை பிரச்சனை அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் கிட்டத்தட்ட 79 வருடங்களாக இருக்குது. இந்த எல்லை ஏன் பதற்றமான எல்லையாக மாறுச்சு, இதற்கான முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிற விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கிட்டத்தட்ட 79 ஆண்டுகள் பின்னோக்கி செல்ல வேண்டியது இருக்குது. அதாவது 1947 பிரிட்டிஷார் கடைசியாக இந்தியா விட்டு போகிறதுக்கு முன்னாடி, அதாவது இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி அவங்க கடைசியாக விட்டு சென்ற ஒரு சட்டம் தான் இதற்கு முக்கிய காரணம். அதாவது இந்தியா சுதந்திரம் அடையிறதுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்குறதுக்கும் இந்தியா பாகிஸ்தான்லேருந்து பிரிவினை செய்யப்படுறதுக்கும் முக்கிய காரணமாக அமைஞ்ச அந்த சட்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்திய சுதந்திர சட்டம், அதாவது இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் 1947. என்ன சொல்லுது வாங்க பார்ப்போம். இது நீதி செய், ஜஸ்டிஸ் ஃபார் ஆல். நம்ம நாடு விடுதலை அடைவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது இந்திய சுதந்திர போராட்டம். இந்த சுதந்திர போராட்டம் தான் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணி முக்கிய வழி வகுத்தது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிந்த விஷயம். ஆனால் அதையும் தாண்டி நம்ம இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கான உடனடி காரணமாக ஆங்கிலேயர்கள் பார்த்தது 2 முக்கியமான விஷயம். ஒன்று, இரண்டாம் உலகப் போருடைய தாக்கம். அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் பிரிட்டிஷாருடைய பொருளாதார நெருக்கடி, இந்தியா போன்ற நாடுகளை இதுக்கப்புறம் அவங்க ஆதிக்கம் செலுத்த முடியாது அப்படிங்கிற ஒரு கொள்கைக்கு வந்தாங்க. இதன் விளைவாக அவங்க இந்தியாவுக்கு அவங்க சுதந்திரம் கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வராங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பெருகி வந்த மத கலவரங்களும் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாகவே இருந்துச்சு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய சுதந்திரத்துக்காக போராடினவங்க எந்தவித ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி இந்த சுதந்திரம் கிடைச்சது. ஆனால் இங்கே உள்ள வந்த ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வகுத்து பிரித்தாளும் கொள்கையில் ரொம்ப உறுதியாக இருந்தாங்க. குறிப்பாக இங்கே உள்ள இந்து, முஸ்லீம் மற்றும் சீக்கியர்கள் மத்தியில் ஒரு விதமான கலவரத்தை தூண்டி இவங்களுக்குள்ள சண்டையை ஏற்படுத்தி பிரிவினையை உண்டாக்கிட்டா இந்திய சுதந்திரத்துக்காக இவங்க யாருமே போராட மாட்டாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் பிரிட்டிஷார் உறுதியாக இருந்தாங்க. அதுக்காகவே சிறைகள்லையும் மற்ற பொது இடங்கள்லையும் முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் சீக்கியர்களுக்கும் அடிக்கடி சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க உருவாக்கிட்டே இருந்தாங்க.
இவங்க உருவாக்கின அந்த விஷயமே தான் இவங்களுக்கு மிகப்பெரிய பேக் ஃபயராக பின்னால் வரப்போகுது அப்படின்றது பிரிட்டிஷாருக்கு அப்போ வரைக்கும் தெரிஞ்சிருக்கல. ஆமாம், இந்த மத கலவரங்களும் இந்திய சுதந்திரத்துக்கு, குறிப்பாக இந்தியா பாகிஸ்தான் அப்படின்ற இரு வேறு நாடுகள் உருவாகிறதுக்கும் முக்கிய காரணமாக அமைஞ்சது. சுதந்திரம் அப்படின்றது தொடர்ந்து வலியுறுத்தி வந்ததாலையும் இரண்டாம் உலகப் போர் தாக்கத்தாலையும் இந்தியாவில் ஏற்பட்ட மத கலவரங்களை சமாளிக்கிறதுக்காகவும் இந்திய பிரிட்டிஷ் 1947வது வருஷம் இந்திய சுதந்திர சட்டத்தை ஏற்றினாங்க. இந்த இந்திய சுதந்திர சட்டம் வந்து ஒரு சில சாராம்சங்களை சுதந்திர இந்தியாவுக்கு கொடுத்துச்சு. இந்த சட்டத்தோட முதல் சாராம்சம் என்ன பார்த்தீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் அப்படிங்கிற இரண்டு சுதந்திர நாடுகள் பிரிக்கப்படும் அப்படிங்கிறது தான். இரண்டாவது என்ன பார்த்தீங்கன்னா, இந்தியாவினோட சமஸ்தானங்களும் அதோட மன்னர்களும் பிரிட்டிஷ் அரசுக்கு செய்திருந்த ஒப்பந்தங்கள் எல்லாத்தையும் முடிச்சுக்கலாம் அப்படின்னும், அவங்க விருப்பப்படியே அவங்க எந்த நாட்டோட சேரணும்னு ஆசைப்படுறாங்களோ அந்த நாட்டோட சேர்ந்து இதுக்கப்புறம் அந்த அக்ரிமெண்ட்டை தொடர்ந்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தையும் இந்திய சுதந்திர சட்டம் எடுத்து சொல்லுது. இந்த இரண்டு அரசுகளுமே தங்களுடைய அரசியல் நிர்ணய மன்றங்களை கூட்டி அரசியல் அமைப்பு சட்டத்தை உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அந்தஸ்தையும் இந்த இந்தியன் இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் தான் கொடுக்குது. இந்த இரு நாடுகளுமே தங்களுக்கு தேவையான ஆயுதம், கருவூலம், ரயில்வே துறை போன்ற விஷயங்களை சமமாக மக்கள் தொகைக்கு ஏற்ப பகிர்ந்து கொள்ள இந்த சட்டம் வழிவகை செய்யுது. இது மட்டும் இல்லாமல் இந்த சட்டம் தங்களோட பவுண்டரிகளை, அதாவது எல்லைகளை வரையறுத்து கொள்ள இந்த சட்டம் தான் முக்கிய காரணமாக இருந்தது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்தாகணும் அப்படின்ற முடிவுக்கு பிரிட்டிஷ் வந்ததுக்கப்புறம் பிரிட்டிஷ் பிரதமர் கிளமெண்ட் அட்லி அவர்கள் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் ஒரு அறிக்கை தாக்கல் செய்கிறார். அந்த அறிக்கையில் இந்தியாவுக்கு சுதந்திரம் அப்படிங்கிறது பிப்ரவரி 28 1947வது வருஷமே நாங்கள் கொடுத்துருவோம் அப்படின்றதையும், ஜூலை 18ஓட ஆங்கிலேயர்கள் எல்லாமே இந்தியாவை விட்டு வெளியேறிடுவோம் அப்படின்ற ஒரு அறிக்கையும் தாக்கல் செய்கிறார். இந்த தாக்கல் செய்யப்பட்டதுக்கு அப்புறமா இந்தியாவுக்கு சீக்கிரமாகவே சுதந்திரம் கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கை இங்கே உள்ள தலைவர்கள் மத்தியில் எழ ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அதே சமயத்தில் இந்தியாவிலிருந்து பாகிஸ்தான் அப்படிங்கிற நாடு பிரியணும் அப்படின்ற விஷயத்திலையும் இங்கே உள்ள தலைவர்கள் ஒரு சிலர் ரொம்பவே உறுதியாக இருந்தாங்க. குறிப்பாக முகமது அலி ஜின்னா போன்றவர்கள் இந்தியா வந்து கட்டாயமாக பிரிச்சாகப்பட வேண்டும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியாக இருந்தார். இந்தியாவில் உள்ள காங்கிரஸ், முஸ்லீம் லீக், அதுக்கப்புறம் சீக்கிய கட்சிகளை கூப்பிட்டு பிரிட்டிஷார் வந்து ஒரு ஆலோசனை செய்கிறாங்க. இந்த ஆலோசனை கூட்டத்தில் இந்தியாவுக்கு ஆகஸ்ட் 15ஆம் தேதி 1947வது வருஷம் சுதந்திரம் கொடுத்துடலாம் அப்படிங்கிற முடிவையும், அதே நாளில் இந்தியாவிலேருந்து பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு நாட்டை பிரிச்சிடலாம் அப்படின்ற விஷயத்தையும், இந்திய பாகிஸ்தானுடைய எல்லை கோட்டை ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்குள்ளே வரைஞ்சி முடிச்சிடலாம் அப்படிங்கிற பிரகடனத்தையும் அந்த ஆலோசனை கூட்டத்தில் எடுத்து சொல்கிறாங்க. பிரிட்டிஷ் பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெற்றதுக்கு அப்புறமா இந்திய சுதந்திர சட்டத்தை அமல்படுத்தக்கூடிய ஒரு திறமையான அதிகாரியை பிரிட்டிஷார் தேடி வந்தாங்க. இங்கிலாந்து பிரதமர் கிளமண்ட் அட்லி அவர்கள் கிங் 16ஆம் ஜார்ஜுக்கு ஒரு பரிந்துரை கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதத்தில் இந்த வேலையை திறம்பட செய்யக்கூடிய ஒரே நபர் இவர் தான் அப்படிங்கிற ஒரு பெயரை முன்வைக்கிறார். அவர்தான் Louis Francis Albert Victor Nicholas George Mountbatten. ஆமாங்க, இந்தியாவோட கடைசி வைசராயும் முதல் கவர்னர் ஜெனரலுமான மவுண்ட் பேட்டன் பிரபுவை தான் அவர் பரிந்துரை செஞ்சார். இந்த பரிந்துரையை இங்கிலாந்து அரசர் ஏற்றுக்கிட்டதுக்கு அப்புறமா மவுண்ட் பேட்டன் முதலாக இந்தியாவுக்கு வரார். இந்த சட்டத்தை திறம்பட செயல்படுத்தக்கூடிய பொறுப்பை மவுண்ட் பேட்டன் அவர்களுக்கு கொடுத்ததுக்கப்புறம் இந்திய பாகிஸ்தான் எல்லைகளை வரையறுக்கிறதுக்காக ஒரு புது ஆஃபீஸரை பிரிட்டிஷ் அரசாங்கம் அனுப்பி வச்சுது. அவரோட பேர் தான் சர் சிரில் ராட்க்ளிஃப். இவர் எப்போ இந்தியாவுக்கு வராரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 18 1947 வருஷம்தான் முதல் முதலாக இந்தியாவுக்கு அவரோட குழுவோட இவர் வரார். இவர் பேசிக்காகவே ஒரு வழக்கறிஞர். பிரிட்டிஷ் அரசாங்கத்தோட பவுண்டரி கமிஷனோட சேர்மனாகவும் இருந்ததால் பிரிட்டிஷார் இவரை இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க மவுண்ட் பேட்டனுக்கு உதவி செய்யணுன்றதுக்காக. இந்தியா வந்த சர் சிரில் ராட்க்ளிஃப் தன்னோட வேலையை தன்னோட குழுவோட ஜூலை 19ஆம் தேதியே செய்ய ஆரம்பிச்சிட்டார். இந்த வேலையை இவர் செஞ்சு முடிக்கிறதுக்காக இவருக்கு வழங்கப்பட்ட நேரம் அப்படிங்கிறது மொத்தமே 4 வாரங்கள் தான். ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்குள்ளே இந்த ரெண்டு நாடுகளோட எல்லையை தீர்மானித்து அவங்கக்கிட்ட ஒப்படைச்சிடணும் அப்படிங்கிற பொறுப்பு இவருக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதே சமயத்தில் இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகளும் அதே மாதிரி பாகிஸ்தானை இந்தியாவிலேருந்து பிரிக்கக்கூடிய ப்ராசஸும் தொடர்ந்து போய்கிட்டே இருந்துச்சு. இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கு ஒரு நாளுக்கு முன்னாடியே பாகிஸ்தானுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டாங்க. அந்த சுதந்திரம் கொடுத்த நாள்லேருந்து அடுத்த 2 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்தியாவிலேருந்து பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கும் மக்கள் இடம்பெயர ஆரம்பித்தாங்க. குறிப்பாக இந்தியாவுக்குள்ள மெஜாரிட்டி இந்துக்கள் இருந்ததால் முஸ்லீம்கள் பாகிஸ்தானை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் பார்டரில் இருந்த நிறைய இந்துக்கள் இந்தியாவை நோக்கி படையெடுக்க ஆரம்பித்தாங்க. பிரிட்டிஷார் இந்த சமயத்தில் எடுத்த ஒரு புள்ளி விவரத்தைப்படி பார்த்தோம்னா, அதாவது 1,79,00,000 மக்கள் இந்த சம்பவத்தால் இடம்பெயர்ந்திருக்காங்க. இதில் 14.5% மக்கள் தான் தங்களோட டெஸ்டினேஷனை போய் அடைஞ்சிருக்காங்க. நடுவில் உள்ள 3.4 மில்லியன் மக்கள் என்ன ஆனாங்க அப்படிங்கிற நிலைமையை இன்னி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. உலகத்திலேயே அதிவிரைவாக நடந்த மக்கள் இடம்பெயர்வு அப்படின்னு இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை தான் வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுறாங்க. ஏன் வந்து அது அந்த அளவுக்கு அதிவிரைவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு இடத்துலையுமே அந்த அளவுக்கு மத கலவரங்கள் ரொம்ப ஜாஸ்தியாச்சு. பாகிஸ்தானில் இந்துக்கள் மோசமாக நடத்தப்பட்டாங்க. குறிப்பாக அடிக்கப்பட்டாங்க, துன்புறுத்தப்பட்டாங்க. நீ உன் நாட்டுக்கு போயிடு, இங்கே இருக்கக்கூடாது, இங்கே இந்துக்களுக்கு இடமில்லை அப்படின்னு பாகிஸ்தானியர்கள் இந்துக்களை இந்தியாவுக்கு அடித்து திருத்தினாங்க. அதே மாதிரி இந்தியாவிலையும் நடந்துச்சு. இந்தியாவிலையும் பார்த்தீங்கன்னா இது முஸ்லீம்களுக்கான இடம் கிடையாது, நீ உனக்கு தனியாக பிரிச்சிருக்கிற நாட்டுக்கு போயிடு அப்படின்னு முஸ்லீம்களுக்கு நிறைய துன்புறுத்தல்களும் கொலை மிரட்டல்களும் கொலை சம்பவங்களும் இந்தியாவில் அரங்கேறிச்சு. இதனால தான் ரெண்டே நாளில் இவ்வளோ பெரிய மக்கள் இடம்பெயர்றதுக்கு இந்த ஒரு சம்பவம் முக்கிய காரணமாக ஆரம்பிச்சது. இந்த பிரிவினைலாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியா பாகிஸ்தான் அப்படின்ற ரெண்டு நாடுகளுமே சுதந்திரமானதுக்கப்புறம் ரெண்டுமே தனித்தனியாக செட்டில் ஆகிட்டு அவங்களோட அரசியல் நிர்வாகத்தை தொடங்கிட்டாங்க. அவங்களுக்கான அரசியலமைப்பு சட்டம் ஏற்றப்பட்டு ரெண்டு பேருமே அரசியலமைப்பு சட்டப்படி தங்களோட நாட்டை வழிநடத்த ஆரம்பித்தாங்க. இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு எப்பவுமே காஷ்மீர் மேலே ஒரு கண் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காஷ்மீர்ன்றது பிர் மலைப்பகுதிக்கும் இமாலய மலைப்பகுதிக்கும் நடுவில் அமைஞ்ச ஒரு பள்ளத்தாக்கு. இந்த பள்ளத்தாக்கு ரொம்ப எழில்மிகு பள்ளத்தாக்கு அப்படின்றதுனாலையும் இங்கே நிறைய ஏரிகள் இருக்கிறதுனாலையும் ஆடு மாடு வளர்ப்புக்கும் விவசாயத்துக்கும் அது ஏற்ற பகுதி அப்படின்றதுனாலையும் பாகிஸ்தானுக்கு காஷ்மீர் மேலே எப்பவுமே ஒரு கண் இருந்துச்சு. காஷ்மீர் பகுதி மட்டும் பார்த்திங்கன்னா பிரிட்டிஷாரால் இந்தியாவோடவும் சரி பாகிஸ்தானோடவும் சரி சேர்க்காம இது தனி ஒரு சமஸ்தானமாகவே இருந்துச்சு. இதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமஸ்தானத்தை ஆண்டு வந்த மன்னர் ஹரிராஜ சிங் பாகிஸ்தானோடவும் இந்தியாவோடவும் சேராமல் காஷ்மீர் ஒரு இண்டிபெண்டான ஒரு சமஸ்தானமாக இருக்கணும்னு ஆசைப்பட்டார். இந்த வளமான காஷ்மீர் பகுதியை எப்படியாச்சும் ஆக்கிரமிச்சிடணும் அப்படின்றதுக்காக பாகிஸ்தான் நிறைய முயற்சிகள் பண்ணியிருக்கு. இதனால் இந்தியா மேலே போர் தொடுக்கிறதும் எல்லை தாண்டி பயங்கரவாத செயல்களில் ஈடுபடுறதும் ரொம்ப வாடிக்கையாக வச்சுருந்தாங்க. இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 4 முறை அஃபிஷியலாக நடந்திருக்கு. முதல் போர் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 1947 தொடங்கி 48 வரைக்கும் ஒரு வருஷம் 2 மாத காலம் நடந்திருக்கு. இந்த போர் எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காஷ்மீருடைய ஒரு பகுதியை பாகிஸ்தான் பழங்குடியினர் பாகிஸ்தான் இராணுவத்தோடு சேர்ந்து ஆக்கிரமித்து அந்த காஷ்மீர் பகுதியை ஆசாத் காஷ்மீர் அப்படின்னு பேர் வச்சு அதோட சேர்த்துக்கிட்டாங்க. இதுக்கப்புறமா 1965வது வருஷம் பாகிஸ்தான் படைப்பிரிவினர் ஒரு 600 பேர் இந்திய எல்லைக்குள்ள அத்துமீறி உள்ள நுழைஞ்சு துப்பாக்கி சூடு நடத்த ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த இந்திய தரப்பு இராணுவ வீரர்களும் எதிர்த்தாக்குதல் நடத்துனதுக்கப்புறம் இது ஒரு போராக வெடிக்க ஆரம்பிக்குது. இதை பார்த்துட்டு இருந்த ஐநா சபையினர் தானாக முன் வந்து 2 நாட்டு பிரதமர்களையும் கூப்பிட்டு ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்தி 2 பேரையுமே ஒரு அமைதி ஒப்பந்தத்தில் கையெழுத்து இட வைக்கிறாங்க. இதன் காரணமாக 2 நாட்டு வீரர்களும் தங்களோட நாடுகளுக்கு திரும்ப அழைக்கப்படுறாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் 1971வது வருஷம் கிழக்கு பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லப்பட்ட வங்கதேசத்துக்கு சுதந்திரம் வேணும் அப்படின்றதுக்காக வங்கதேசத்துக்கு உதவியாக இந்திய இராணுவம் செயல்பட்டு பாகிஸ்தானோட போர் புரிஞ்சு வங்கதேசத்துக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் 1999வது வருஷம் நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயப்பட்ட ஒரு முக்கியமான போர் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடந்தது. அதுதான் கார்கில் வார். இந்த கார்கில் வார்களை டைகர் மலை பகுதியில் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் அத்துமீறி உள்ள நுழைஞ்சு கார்கில் பகுதியை கைப்பற்றிட்டாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் இந்திய இராணுவம் அதிரடி நடவடிக்கையில் ஈடுபட்டு கார்கில் பகுதியை மீட்டு ஒரு வரலாற்று சாதனை படைச்சாங்க. இப்படி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அப்படிங்கிற போர், அப்பப்போ நடக்கிற துப்பாக்கி சூடு அப்படின்றது தொடர்கதையாகவே இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் பாகிஸ்தானுக்கு இந்தியாவோட நேரடியாக சண்டை போடுற ஒரு துணிச்சலும் திராணியும் அப்படிங்கிறது என்றைக்குமே இருந்ததில்லை. அவங்க எப்பவுமே மறைமுகமாக ஒரு சில பயங்கரவாத சக்திகளுக்கு ஊக்கமளித்து அவங்கள வளர்த்து விட்டு இந்தியாவை தாக்கணும் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு போய் இதனால் நிறைய பயங்கரவாத அமைப்புகளையும் தீவிரவாத அமைப்புகளையும் பாகிஸ்தானுக்குள்ளேயே பயிற்சி கொடுத்து இந்தியாவை அட்டாக் பண்ண நிறைய நிறைய தடவை இவங்க ட்ரை பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்திய பாராளுமன்றத்தில் நடந்த தாக்குதல், தாஜ் ஹோட்டல் சம்பவம், புல்வாமா தாக்குதல், இப்போ நடந்த பஹல்காம் தாக்குதல் வரைக்கும் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் தான் இதை அரங்கேற்றிருக்காங்க. இது போல தான் Al Qaeda, Lashkar e Taiba, Jaish e Mohammed, Tehreek e Taliban Pakistan, Harkatul Mujahideen, ISIS Khorasan province, Sipah Sahaba Pakistan, Al Badr Mujahideen அப்படின்னு நிறைய தீவிரவாத அமைப்புகளில் பாகிஸ்தானில் மட்டுமே பயிற்சி கொடுத்து நிறைய நாடுகளுக்கு இவங்க அனுப்பி வைக்கிறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆனால் இந்த குற்றச்சாட்டை பாகிஸ்தான் எப்பவுமே மறுத்து வருது. இது போல தான் பாகிஸ்தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 79 வருஷமாக இந்தியாவோட ஒரு விரோத போக்கையும் எல்லை தாண்டிய பயங்கரவாதத்திலையும் ஈடுபட்டு வருது. இதுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது காஷ்மீர் அப்படின்னாலும் இன்னொரு ஒரு விஷயம்னா இந்தியா பிரிக்கப்பட்ட போது அவங்களுக்கு ஏற்பட்ட ஒரு சில கசப்பான அனுபவங்களையும் அவங்க இன்னமும் மனசில் வச்சுட்டு தண்டிக்கணும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையோடு இருக்கிறாங்க. இது வரைக்கும் இந்திய இராணுவம் பாகிஸ்தானில் உள்ள பொதுமக்களுக்கு எந்த ஒரு அச்சுறுத்தலையும் பயத்தையும் உண்டு பண்ணதே இல்லை. குறிப்பாக இப்போ நடந்த ஆப்ரேஷன் சிந்தூரில் கூட பார்த்தீங்கன்னா இந்திய விமானப்படை குறிப்பிட்ட அந்த 9 தீவிரவாத முகாம்களை மட்டும்தான் அழிச்சிருக்கு. இதனால் பொதுமக்கள் புழங்குற எந்த ஒரு இடத்துலையும் அவங்க குண்டு வீசுதலோ இல்லை ஏவுகணை வீசுதலோ எதுவுமே செய்யலை. இந்தியா எப்பொழுதுமே பாகிஸ்தானை ஒரு இரக்க கண்ணோட தான் பார்த்துட்டு வருது. இந்தியா நினச்சா பாகிஸ்தானை ஒரு நொடியிலே அழிக்கக்கூடிய அணு ஆயுதங்கள் இந்தியா கிட்ட இருந்தாலும் இந்தியா எப்பொழுதுமே மற்ற நாடுகளோட நல்லுறவையும் நட்பையும் தான் பாராட்டக்கூடிய ஒரு நாடாக வலம் வந்துட்டுருக்கு. இந்த எல்லையில் இருந்த பதற்றம் அப்படின்றது எல்லை தாண்டி போயிருக்கு. இந்திய அரசாங்கம் சரி, இந்திய மக்களும் சரி, ஒருபோதும் போரை விரும்பினதே இல்லை. இருந்தாலும் இங்கே உள்ள தீவிரவாத அமைப்புகளையும் பயங்கரவாத அமைப்புகளையும் ஒடுக்கணும் அப்படிங்கிறது தான் பல பேருடைய குரலாக இன்றைக்கி ஒலிச்சிட்ருக்கு. அந்த வேலையை செய்கிறதுக்கு உலக நாடுகள் இந்தியா போன்ற நாடுகளோடு சேர்ந்து பயங்கரவாதத்தை அடியோடு இந்த உலகத்துலேருந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறது தான் மக்களோட எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்திய இராணுவம் நடத்தின இந்த தாக்குதலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது Needhi Sei, justice for all.